கடை வரதுக்கோ அந்த கடை பக்கம் காத்து அடிக்குதுன்னு பாட்டு நான் கேக்குறதுக்கோ பொறுத்துமா இருந்துருக்கு பாரு ஏ ஆச்சி இதெல்லாம் ரொம்ப ஓவர் பத்திக்க இது ஏன் கடை தானே நான் எப்ப வேணாலும் வருவேன் எப்ப வேணாலும் போவேன் ஓஹோ உனக்கு அந்த நேரம் பாரு கடக்கா சாதா சாதா பல வருஷமா நீ இந்த பக்கமே திரும்பி கூட பார்க்காம கிடந்தியே அதனால அடைக்கி திடீர்னு வந்திருக்கியே நீ பாத்த பரவால இருக்கு இருக்கட்டும் உனக்கு கடை பக்கம் கொஞ்சம் அக்கறலாம் கடக்கு போல இருக்கே அதெல்லாம் நிறையவே இருக்கு வீட்டுல இருந்து சும்மா கடக்க முடியல தான் சரி கடைக்கு வரலாமேன்னு வந்தேன்

ஏடியா மஜான சோர்த்துங்கறவங்களா இட்லி சாப்பிடுறன்னு சொன்னா யாராவது திம்பாங்களா 10 மணிக்கு கறிய தந்தா ஒரு பைப்பு சாப்பிட வர மாட்டாங்க இட்லி கண்ணா காலை கட்டல போட முடியே என்ன பொறுப்பு நடத்துறீங்களா தெரியல இப்படி நாள இப்படி தான் இட்லி கறிய போட்டு கிடக்கீங்களா கடமை கடமை இப்படியே போச்சு நிச்சிக்க அப்படியே கறிய ஈத்து முடிட்டு போ வெளிய இந்த பாராச்சி எனக்கு என்ன சில பேர் கஸ்டமரா இருக்காக நான் கறிய தரனா கண்டிப்பா வீ சாப்பிட வருவாக எப்படியா இட்லியே உதிட்டு உப்பு மாவு சேத்தி போடுறியா ஆளே அப்படியே மறு இந்த பாரு நான் இல்ல இருந்து காலை வந்து கறிய போற வெளிய பாப்பா இன்னைக்கு நீ கலந்து

ஆக மாதிரி என்ன வரதுல இருக்க என்னமோ பண்ணி தொலைக்க ஆசி 50 வட போட்டாச்சு அடுத்து என்ன செய்யணும் அத்தனை கொண்டு போய் ரோட்ல போற நாய்க்கு போடு காள தரந்து அஞ்சு பேர் கூட வரல அதுக்குள்ள 50 வட சுட்டு வச்சிருக்கான் ஆளே அவளோ பாரு ஆளுக்கு பாதி தின்னாலோ தீராதடி நீ சுட்டு இருக்க அவளோ வட கே பேசி கேடாமே எதுக்கு அவளோ வட சுட்டுவா ஒரு அஞ்சு பத்து வட சுடுன்னு பார்த்தா 50 வட போட்டுறாளா ஆளே அவளோ பாரு போடி அந்த பக்கம் ஆச்சி கவலைப்படாதீங்க வட மீதி போச்சுனா ராத்திரிக்கு அதையே பிச்சி போட்டு வட

ஆமாமா அவன் பேப்பர் தோசை மாதிரி துருவானா சாப்பிட சாப்பிட வயதுக்குள்ள கடமுற கடமுறை முரு முருன்னு உள்ள போய்கிட்டே கடன் பத்துக்க பத்து இல்ல இருபது சாப்பிட்டா கூட எனக்கு பத்தாது அப்படியே உன வாய் மேல குத்துற வந்து வச்சிருக்கேன் ஏன்டா உன் அம்மா கறி கஷ்டப்பட்டு கால் வலிக்க முட்டி வலி இருந்தா உனக்காக எனக்கு உடம்பு முடியலனாலும் உனக்காலி நீ தோசை சுட்டு கடு குட்டிட்டு கிடக்க நீ என்னடா அப்படி குற சொல்லி கிடக்க அவ வந்து சுட்டு குடுத்தா மட்டும் நல்லா கிடக்கும் உங்களுக்கெல்லாம் அம்மாவோட அருமை இப்ப தெரியாது நாளைக்கு பொன்னாடின்னு வந்து அவ வந்து சோத்தை பொங்கி போடுவா பாரு அப்பதான் அம்மாவோட அருமை என்னன்னு உங்களுக்கு புரியும் அம்மாவோட சமையல்னா அப்பதே உங்களுக்கு அந்த அருமை எல்லாம் தெரியும் அதெல்லாம் பச்சிலே நல்ல வீ தமிழ்பா நல்ல தமிழ் கம்பளே வாட்டர் கார்டை பேச மாட்டே கேப்பா பார்த்தால பச்சிலே பச்சிலே அப்படி என்னடா சுக்கு மந்திர போடல தெரியல அவன் பேரே சொல்லிட்டு வரடா உனக்கு அவளுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த கதி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன கதியோ தெரியலையே யாருக்கு யார் விதியோ ஆனா ஒண்ணுடா என்ன மட்டும் நல்ல கதி கலந்து வச்சிரவே அது மட்டும் நல்லா தெரியும் ஏமா கேமா இப்படி பேசுற அவ நல்ல தமிழ் பாந்தான்னு சொன்னே அதுக்கே இப்படி கொத்துற அவதான் உனக்கு ஃபுல் ரெஸ்ட் இல்லமா அதனால தான் சொன்னேன் அவளை மாட்டேங்கிற இந்த வீட்டு இருந்து உனக்கு ரெஸ்ட் வேணும்ல அதுக்கு இந்த வீட்டுக்கு ஒரு ஆள் வேணும்ல அந்த ஒரு நல்ல இடத்துல சொன்னேன் பாத்துக்க சீக்கிரமா கல்யாணம் பண்ணி கல்யாணம் கல்யாணம் கங்கண கட்டிட்டு அலையற யார் காதுல ஊந்துச்சிர இவன பத்தி என்ன நினைப்பாங்க நான் பாரு உலக பேராளிக்கு நீ கல்யாணம் பண்றன்னு சொன்னா கூட நான் மனசுல ஊத்துக்கு கலப்பே ஆனா ஒண்ணு இல்லவே இந்த ஊர்ல கலக்குறவ அவள போய் கல்யாணம் கட்டத்துக்கு இப்படி ஒத்த கால நிக்கறியடா உனக்கே இது ஓவர் இல்லையா ஜமா நேத்து வெறிக்கி வேணா ஒண்ணு இல்லாதவளா இருக்கலாம் யாரும் இல்லாதவளா வேணா இருக்கலாம் ஆனா இவன் எப்பாவ எனக்கு நானாலோ அப்பவே அவளுக்கு நாம இருக்குமா நம்ம வீடு வாசல் சொத்து சொகம் எல்லாமே அவளுக்கு சொல்லுதானே அட பாவி

இங்க பாருமா உண்மையை சொன்னா நீ கஷ்டப்படுவே நான் இங்கிட்ட நல்ல பல்ல கடிச்சுட்டு சாப்பிட்டு கடந்தே அதுக்கே ஒரு சில நேரத்துல ஹோட்டல் கடல போய் சாப்பிடுவேன் அதனால தான் இந்த உடம்புலயே உசுறு இருக்கு பாத்துக்க ஓஹோ அப்போ என் தமிழ் உனக்கு சரியில்ல அவன் தமிழ் தான் நல்லா இருக்கும் அடுத்து பண்ண அடுத்து ரொம்ப வாவரத்தை பேசிட்டு கடக்க இந்த வீட்டுக்கு ஒருத்தி வராதுக்கு முன்னாடி இவ்வளவு ஓவரா பேசுறாளே இல்ல வந்ததுக்கு அப்புறம் நம்மள ஒரு மனுஷியா கூட மதிக்க மாட்டாங்க போல இந்த வீட்டுக்கு வர மருமக என்னை நல்லபடியா பாத்துக்கிறாளோ இல்லையோ ஆனா இவன் என்னை ஒரு நாளும் பாத்துக்க மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு இருக்கட்டும் பாத்துக்கிறேன்

அது எப்படி அவ கையால சுத்த மாட்டா 50 தோசை திம்பா அப்படி இப்படின்னு சொன்னா இந்த அம்மா கையில ஒரு அஞ்சு தோசை உடைய திங்க முடியாதா தோசை ஊத்தி இருக்கே ஒழுங்கு மாதிரி உட்கார்ந்து அஞ்சு தோசை திருடி தான் போறேன் இல்லனா வெச்சுக்க மவன உனக்கு அப்படி இருக்கு என்னது இல்ல அஞ்சு தோசை திங்கனமா அடங்கு இல்ல ஏற்கனவே வரட்டி போட தோசை வந்திருச்சு அப்புறம் தீட்டி போட தோசை வந்துருச்சு இன்னே என்னென்ன தோசை வர போகுதுன்னு தெரியலையே ஆ தல ரொம்ப வலிக்குதே ஒரு காப்பிய குடிச்சதா தல வலி காணாம போகும் நினைக்கிறேன் ஐயோ ஐயோ தல வலி ரொம்ப முடியலையே சின்ன பொண்ணே சின்ன பொண்ணே என்ன சத்தத்தையே காணோம் அட ஆமல்ல சின்ன பொண்ணு கடைக்கு போற சொல்லி போனாலே வீட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தாலும் வரலையானு தெரியலையே ஏமா ஏமா ஒரு காப்பி போட்டு கொண்டு வாம்மா தலைவலி ரொம்ப முடியல பாத்துக்க சப்பா தலைவலி வந்துட்டு ஒரு வேலையும் செய்ய முடியாது அப்படியோ சொன்ன அஞ்சு நிமிஷத்துல காப்பி வந்துருச்சு ரொம்ப தேங்க்ஸ்மா இப்போதே நிம்மதியா இருக்கு காப்பிய குடிச்சதுக்கு அப்புறம் தான் தலைவலி காணாம போச்சு என்னது இது அம்மா மாமான்றாங்க நீயா நீ மஞ்சலா மியா இந்த காபி படுக்கුණேண்டா உனக்கு எவ்ளோ திமிரு நான் உனக்கே காபி கேட்டேன் எங்க அம்மாகிட்ட கிட்ட கேட்டேன் கேண்டே உன யாரு போட்டு கொண்டு வர சொன்னது சும்மா சத்தம் போடாதீங்க பீட்ல யாரும் இல்ல நீங்க தலைவலி தலைவலி நீ உயிர் போற மாதிரி கத்தி கட்னீங்க ஐயா காபி போட்டு கொண்டு வந்து குடிச்சதுக்கு ரொம்பதே பேசறீங்க என்னது யாரும் இல்லையா என்ன புது கதையா இருக்குயா ஹம் யார் நீங்களே கட்டி பாருங்க யாராச்ச வந்தாங்கன்னா அதுக்கு அப்புறமடக்கி ஏ நான் சொல்றதுல பொய்யிர நீங்க நம்புங்க ஏம்மா ஏம்மா

கிட்டேனது காலையில சின்ன போட போட்டு காப்பியா அப்ப யார் கிட்ட கதை ஓடுற கதை இல்ல நேசா எனக்கு எல்லாம் சமிக்கவே தெரியாதுல அது உங்களுக்கு தெரியும்ல அட ஆமா இவங்களுக்கு தான் சமக்கு தெரியாது அப்ப கண்டிப்பா இது சின்ன போட போட்டு காப்பியா தான் இருக்கும் உங்க பொண்டாடி பண்ண காப்பியா நல்ல ஹாப்பியா குடிங்க ஆ சரி டர் சரி நீ கிளம்பு அத காப்பியா போட்டு கொண்டு வந்து கொடுத்துடல இன்னே எங்க நின்னுட்டு கிடக்க கேம் கிளம்பு ஏ நின்னா என்ன தப்பு இங்க நிக்க கூடாது நீ யாரே என்ன சட்டமே எழுதி வைக்கல நான் எங்க வேணா நிப்பேன் ஏன் காலு ஏன் இஷ்டம் ஆமா

உங்க புருஷனா நம்ம புருஷனா சொல்லுங்க சின்ன படக்கா மாமாவுக்கு தலவலி ரொம்ப வந்துச்சு பதறுங்க முடியாம கஷ்டப்பட்டு கண்டாரு அத என் கையால என் கையால காபி போட்டு குடிதே ரசித்து ருசிச்சி குடிச்சிட்டு கடக்காரு ஆஹா வில்லங்க வாயை வச்சிட்டு சும்மா இல்லாம வீதில இழுத்து குடிதே மாமாய் காபி நல்லா இருக்குல நீங்க ஆப்பி தானே குடிங்க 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 ஏகோ அப்ப உங்களுக்கு ஒரு காப்பி போட்டு குடிடுவடா அடேய் எத்தனை மாரி சொல்லிருக்கே என்னைய பார்த்தா அக்கா அக்கா சொல்லாதே எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருதுனே கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்லனாலும் நாம ரெண்டு பேரும் ஒண்ணா ஒரே வீட்ல வாழ வந்தவங்க அப்ப அக்கா தங்கச்சி மரதானே அப்படி கூப்பிடுறதால கரெக்ட் இந்த பாரு உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை மறுபடியும் என்ன அக்கால சொல்லாத சொல்லிடு போ மரியாதை உள்ள சே காமா கஷ்டப்பட்டு வெளிய வெளிய போயிட்டு வந்திருக்கீங்களே ஒரு காபி போட்டு தரலாமேனு பாத்தேன் சரி விடுங்க நான் காபி குடிக்கிறதுக்கு உங்களுக்கு தான் கொடுத்து வைக்கல மாமா வை ஏ கையால காபி நல்லா இருக்குனே நீங்க சொல்லிட்டீங்க நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கனால தெரியுது ஆனா பாவம்

ஐயோ என்ன பண்ணு இப்ப நீ ரொம்ப தலைவலிச்சு நீ தான் வீட்டுல இல்லையே அம்மா கிட்ட சொல்லி காப்பிய போட்டு வரு ஆனா அம்மா ஆளை காணும் இவ போட்டு வந்து குடுத்துட்டா பத்துக்கு அப்ப கூட நான் குடிக்க மாட்டேன் சொன்னேன் ஆனா காலங்காலத்துல நீ தான் காப்பி போட்டு வச்சுட்டு போனியாமே அந்த காப்பி ஏதாவது சூடு பண்ணி கொண்டாந்து குடுத்துட்டு சொன்னான் அதனாலதான் குடிச்சே என்னது காலையில நான் போட காப்பியா அதான் அவ சூடு பண்ணி கொடுத்தா நீங்க குடிச்சிக்க ஆமா ஆமா காலையில நான் காப்பியா போடல எனது நீ போடலையா புரிஞ்சு போச்சு நல்லா தெரிஞ்சு போச்சு அவ போய் சொல்லல நீங்களே என் கூட போய் சொல்லிட்டு இருக்கீங்க உள்ளுக்குள்ள அவ மேல இன்னும் ஆசை இருந்துட்டே இருக்கு அதனால தானே இவ்வளமோ என்னையோ மோசம் பண்ணிட்டு இருக்கீங்க போதும் நிறுத்தல உங்களை இதுக்கு மலையோ நீங்க சொல்ற போய் நான் நம்ப இல்ல உங்களை போய் நம்பி மறுபடியும் உங்க கூட பேசணும் என்ன சொல்லணும் சரிக்கா வாய் வயிறுமா இருக்க வயிற்றில் ஒரு பிள்ளை இருக்காங்க கூட உங்களுக்கு என் மேலே கொஞ்சம் கூட பாசவே இல்லை ஆனா புதுசா கட்டிட்டு வந்த பொண்ணாட்டி தான் உங்களுக்கு முக்கியம் போயிட்டாலோ இனிமேட்டு என் கூட பேசுறாலே வேலை வச்சுக்காதீங்க அவதான உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவன் கையாலயே சோத்த பொங்கி போடுவா தின்னுங்க ஜூஸ் போட்டு குடிப்பா குடிங்க காபி போட்டு குடுப்பாங்க சின்னவன் செய்ய இனி மட்டும் கூட பேச வலையை சின்ன படி யோ கருவுல இவ வேற கோச்சுக்கிட்டு போறாங்க தலைவலின்னு வீட்டுக்கு வந்து ஒரு காவியை குடிச்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போதான் புரியுது பறவைலேயே ஒரு ஹோட்டல்ல பத்து ரூபாய் கொடுத்து குடிச்சிருந்துக்கலாம் எவ்வளவோ பரவாயில்லையா இருந்திருக்கும் நீங்க வந்து ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி பியாசி இருக்கிற தலைவலி இன்னும் அதிகமா படுத்துக்கிட்டா இருக்கும் ஆனா கலவலி பத்து ரூபாய் மிச்சப்படுத்தலாமே நிறையா நடந்து வந்து வீட்டுக்கு காபி குடிக்கலான்னு வந்தது எவ்வளவு பெரிய தப்பு